அன்பர்களே வணக்கம். ஒரு வணிகருக்கு ஏழு மகள்கள் இருந்தார்கள். அவருடைய முறை மாமன் வந்து மூத்த பெண்ணை மணமுடிக்க கேட்கின்றான். தந்தையோ சரி என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு பெண்ணாக அவனுக்கு கொடுக்காமல் வேறு இடத்தில் திருமணத்தை நிச்சயம் செய்து கொடுத்து விடுகிறார். கடைசியாக மிஞ்சிய ஒரு பெண் நினைக்கின்றார், தன் தந்தை வாக்கு கொடுத்துவிட்டு இப்படி தன் மாமனை வருத்தப்பட வைக்கிறாரே தந்தை என்று மிகவும் மனம் வருந்தி ஒரு நாள் இரவு யாரும் அறியா வண்ணம் ஊரை விட்டு கிளம்பி அருகிலுள்ள திருமருகலுக்கு வருகின்றனர். இரவு ஆனபடி சேக்கிழார் சொல்கிறார், அவர்கள் தனியாக இருந்தாலும் இளம் வயதினராக இருந்தாலும் இரவு பொழுது இரவு பொழுது ஆகி இருந்தபடியாலும் அவர்கள் ஒருவரை ஒருவர் தீண்டிக் கொள்ளவில்லை. அவர்கள் உறங்கச் சென்று விட்டார்கள். அப்பொழுது ஞானசம்பந்தர் பல ஊர்களுக்கு புனித யாத்திரை செய்து கொண்டு வருகிறார். திருமருகலுக்கு வருகின்றார். அங்கே ஒரு மடத்திலே தங்குகின்றார். அடுத்த நாள் காலையில் திருமருகலுக்கு உள்ள சிவபெருமானை காண்பதற்காக காலை பூஜை நியதிகளெல்லாம் முடித்துக்கொண்டு புறப்பட்டு மடத்தை விட்டு வெளியிலே வருகின்ற பொழுது சற்று தூரத்தில் ஒரு பெண் அழுகுரல் கேட்கின்றது. நின்று விட்டார். அந்த பெண் சிவநாமத்தை சொல்லி சொல்லி அழுகிறாள். ஞானசம்பந்தரால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. அருகிலே இருந்த அந்த அடியர்கள் கூட்டத்திலே ஒருவரை சொல்லி என்ன என்று பார்த்து கேட்டு வரச் சொன்னார். அவர்கள் சொன்னார்கள், இளம் பெண் ஒருவர் ஆடவனோடு ஓடி வந்து விட்டாள். இந்த மடத்திலே தங்கியிருக்கிறார். இரவு வேளையில் படுத்திருக்கின்ற பொழுது ஒரு பாம்பு அந்த ஆடவனை தீண்டிவிட்டது. அவன் அங்கேயே இறந்து விட்டான். அதுதான் அந்த பெண் அழுகிறாள் என்று சிவனை நோக்கி கதறுகிறார் என்றும் அவர்கள் சொன்னார்கள். ஞானசம்பந்தர் மனம் நெகிழ்ந்து போனார். கோவிலுக்கு போகாமல் அவர் அந்த பெண் இருக்கும் இடத்திற்கு அடியவர் கூட்டத்தோடு சென்று விட்டார். இறந்து கிடக்கும் அந்த ஆடவன் உடலை எடுத்துக்கொண்டு கோயில் வாசலில் கொண்டு போய் போடுங்கள் என்று சொன்னார். அப்பொழுது உள்ளே சிவபெருமானுக்கு அபிஷேகமும் ஆராதனையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சம்பந்தரால் பொறுக்க முடியவில்லை. சிவபெருமானே என்று கடுமையாக பேசுகிறார். சிவபெருமானே, ஒரு பெண் உன் மீது பக்தி கொண்டவள், கணவனை இழந்து விட்டால் துடிக்கின்றாள், உனக்கு தெரியவில்லையா? உன் பெயரை சொல்லி சொல்லி அழுகிறாரப்பா. அந்த பெண் எப்படி அழுதாலோ அதுபோலே தன் ஒரு பதியத்தை பாடுகிறார். பதினோரு பாடல்களை பாடுகிறார். சிவபெருமானே, உன்னை சடையானே என்கிறாள். சரணாகதி நீதான் என்று சொல்கிறாள். ரிஷப வாகனத்தில் வருபவனே என்று சொல்கிறாள். மயங்குற்று விழகின்றாள். உடல் மெலிந்து போகின்றாள். சிவபெருமானே, இந்த மருகலில் வாடி கிடக்கும் குவளை மலர்களை சூரியனை கண்டதும் மலர்ந்து கிடக்கின்றன. அந்த ஒரு சூரியன் இத்தனை மலர்களை துயரம் தீர்க்கின்றதே. நீ ஆயிரம் கோடி பிரகாசமான சூரிய வெளிச்சத்தை கொண்ட நீ ஒரு குவளை மலர் போல் இருக்கும் இந்த பெண்ணின் குறை தீர்க்காமல் இருக்கின்றாயே, இது தகுமா என்று கேட்கிறார். சடையாய் எனுமால் சரண்ணீ எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெளிவே என்று பாடுகிறார். இறைவன் கருணை உள்ளம் கொண்டு அந்த ஆண்மகனுக்கு உயிர் கொடுத்தார். ஒன்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஞானசம்பந்தர் நிலையாமையை பற்றி தெரியாதவரா? ஞானப்பால் குடித்த அந்த குழந்தைக்கு நிலையாமையை பற்றி தெரியாதா? மாண்டவர் மீண்டது உண்டா என்பதை பற்றி அவர்கள் சிந்திக்காதவரா? ஏனென்றால் தாயும் தந்தையுமாக இருக்கின்ற சிவபெருமான் கருணை உள்ளம் கொண்டவன் என்பதை இந்த உலகம் அறிய மாண்டவர் மீள முடியும் என்ற கருத்தை இங்கே பதிவு செய்யவே இந்த நிகழ்வு நடந்ததாக நாம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மேன்மைகொள் சைவ நீதி ஓங்குக உலகலாம் என்று முடிக்கிறேன்.